ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, எப்படி இருக்கின்றீர்கள்? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இருக்கிற நிலைமை போல என்றைக்கு இருக்க மாட்டீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. எல்லோரும் கண்களுக்கு முன்னதாக, அவர்களின் கண்களுக்கு முன்னதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர்களுக்கு கண்களுக்கு முன்னதாக கர்த்தர் சொல்கிறார் யோசுவாவிடத்துல, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அவர்கள் கண்களுக்கு முன்னதாக, இஸ்ரேல் ஜனங்கள் கண்களுக்கு முன்னதாக எப்படி மோசேயின் கரத்திலே அற்புதம் செய்தேனோ யோசுவா, அதே போல உன்னை கொண்டும் நான் அற்புதம் செய்வேன். உன்னை கொண்டும் அவர்கள் கண்கள், அதே ஜனங்கள் கண்களுக்கு மத்தியிலே எங்கே எந்த இடத்திலே தலை குனிந்து தள்ளப்பட்டு உதாசீனப்படுத்தப்பட்டு உதவாதவன் என்று ஒதுக்கப்பட்டு நிற்கிறாயோ, என் அன்பு தம்பி, என் அன்பு தங்கச்சி, என் அன்பான தாயே தகப்பனே, கர்த்தருடைய ஆவியானவனோடு கூட பேசுகிறா. கலங்கி நிற்கிறாயா? கலங்காதிரு, உன் தலை உயர்த்தப்பட போகிறது. யோசுவாவை உயர்த்தின அதே ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவன். அவர் மாறாத தேவன். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக எனக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்தவர், தன் ஜீவனையே கொடுத்தவர் இன்றைக்கு அற்புதம் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாயிருக்கின்றீர்களா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி, உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சுப்பார். யோசுவா ஆசாரிப்பின் கூடாரத்தை விட்டு நீங்காமல் இருந்தான். யோசுவா மோசேயோடு இருந்தார். நீங்களும் நானும் ஆண்டவரோடு இருப்போம் என்று சொன்னார். நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தாவீதை உயர்த்தின தேவன், தாவீதை தேசத்திற்கு ராஜாவாய் உயர்த்தினவர், மோசேயை இஸ்ரேல் ஜனங்கள் கண்களுக்கு மத்தியிலே தளபதியாய் உயர்த்தின தேவன், தானியேலை அடிமையாய் இருந்த ஒரு தானியேலை ஆளுநராய் மாற்றினவர், அமைச்சராய் மாற்றினவர், அடிமையாய் கடந்து போன யோசேப்பை எகிப்து தேசத்திற்கு ஆளுநராய் மாற்றினார் அதே ஆண்டவர் உன் தலையும் உயர்த்துகிறார். அநேகர் கண்களுக்கு முன்னதாக, அநேகர் பார்க்கிறதுக்கு முன்னதாக, எந்த இடத்தெல்லாம் இவனா, இவன் குடும்பமா, இவன் இதுக்கு மேலே என்ன இருக்குது, இதுக்கு மேலே இவன் எப்படி வருவான், இதுக்கு மேலே என்ன படிக்க முடியும், இதுக்கு மேலே இவனுக்கு எப்படி வேலை கிடைக்கும், இதுக்கு மேலே இவன் உனக்கு யார் பொண்ணு கொடுப்பா, இதுக்கு மேலே இவனுக்கு கல்யாணம் முடியுமா, இதுக்கு மேலே உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமா அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்கல்ல, அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் அல்ல, ஒரு காமா போட்டு பாருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். இந்த நாள் ஆசீர்வாத நாளாய் மாறப்போகிறது. நீ இருக்கிற இடத்துல உன்னை உயர்த்த மாத்திரமல்ல, அநேகர் பார்க்கும்படியாக உயர்த்துவாரா, அநேகர் பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உயர்த்துவாரா. அப்படியே உயர்த்தி ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். யோசுவாவை நான் எப்படி உயர்த்தினோ அதுபோல மோசே கையினால் அற்புதம் செய்தார். யோசுவாட சொன்னார், அப்பா மோசே செங்கடலில் கையை நீட்ட சொன்ன, இன்னைக்கு யோர்தானுக்கு முன்னதாக ஜனங்களு லேவியருடைய கால்களை நீட்டு, அந்த காலை மட்டும் நீட்டு, நான் சொல்கிறத மட்டும் கேளு, அவள் கண்களுக்கு மத்தியில் அற்புதம் செய்தான் அதே ஆண்டவர் இன்றைக்கு உன் குடும்பத்தில் அற்புதம் செய்ய குடும்பத்துக்குள் வந்திருக்கிறா, உன் குடியிருப்புக்குள் வந்திருக்கிறா, உன் பக்கத்தில் நிற்கிறா. அவரிடத்தில் உன்னை அர்ப்பணிப்பாயா? ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும். எனக்கு அருமையான ஒரு குடும்பத்தை தெரியும். எங்கள் ஜெபக்குழுவில் உள்ள குடும்பம். அந்த தம்பியை படிக்கும்படியாக வைத்தார்கள். அந்த தம்பி கடந்த வாரத்தில் வந்து சொன்னான், நான் படிக்கும்படியாய் போயிருந்தேன், கர்த்தரனை உயர்த்துவேன் என்று சொல்லி அனுப்பினார். ஆனால் வேறொருவர் அந்த மேட்சுக்கு போகிற இடத்துல அந்த சகோதரர் போகாமல் முடியாத சூழலில் சார் என்னை அனுப்பி வைத்தாங்க. நான் போனேன். அந்த இடத்துல ஜெயிச்சு அவர் கண்களுக்கு மத்தியில் என்னை முதலாவது கப்போடு கொண்டு வந்து வரும்படியாக வைத்தார்கள். கர்த்தர் என்னோடு எனக்கு வெற்றியை கொடுத்தார். அவர்களுக்கு என்னை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல என்னை ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அதே ஆண்டவர் இன்றைக்கு உன்னை உயர்த்த உன் பக்கத்தில் வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, உடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு உம்முடைய பாதத்தில் வருகிறேன். இயேசு சுவாமி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கர்த்தர் பேசியிருக்கிறார். இயேசு சுவாமி, ஏமாற்றத்தோடு தடுமாற்றத்தோடு நிற்கிற பிள்ளைகள், அந்த ஜனங்களை நீர் உயர்த்தி ஆசீர்வதியும். நீர் உயிரோடு கூட இருக்கிற என்பதை விளங்க பண்ணும். யோசுவாவை மோசேயை உயர்த்தின அதே தெய்வம் இவர்களும் இருக்கிற இடத்திலே அப்படியே ஆசீர்வதித்து உயர்த்தும். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி ஈசாக்கை பார்த்து சொன்னது போல இவர்களையும் பார்த்து சொல்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.